ஒரு நாட்டுக்கு மன்னராக வேண்டிய நீங்க உங்க நிலைமை எப்படி மாறிவிட்டது பாத்தீங்களா ஐயா? கவலைப்படாதீங்க ஐயா, இந்த நாட்டை விட்டே நீங்க போக போறீங்க. உங்களுக்காக நாட்டு மக்கள் இருக்கிறாங்க, நாட்டு மக்கள்கிட்ட சென்றிருப்பாங்க, அஞ்சா பத்தை கொடுப்பாங்க, அதை வைத்து உங்க பசியாருங்களா ஐயா. இந்த அரண்மனையில் என்ன நடந்தாலும் அதை நான் ஒற்றை மூலியமா உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இந்த சதிகார கூட்டம் எதிர்த்து என்னால எதுவும் பண்ண முடியாது ஐயா. ஆறுதல் மட்டும்தான் உங்களுக்கு சொல்ல முடியும். நான் சென்று வருகிறேன் ஐயா, நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும் ஐயா.
ஜெயம் ஜெயம். இந்த நல்ல நேரத்திலே கங்கையம்மன் அலங்கார மன்றம் குருவலத்தாங்கல் கிராமம் இன்னும் மதிப்புக்கு மரியாதைக்கு திரு திருமால் இன்னும் தேவபாலன் போலீஸ் இன்னும் தேவபாலன் போலீஸ் ஏழுமலை இன்னும் சரவணன் இவர் அனைவருமாக சேர்ந்து எங்கள் ஆரணி புனிதா நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூற்றி ஒன்று கொடுத்து கொண்டாடிருக்கிறார். அன்னார் அவருக்கு மன்றத்தின் சார்பாக நன்றி நன்றி நன்றி.
ஐயோ அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்தேன், என்னை ஈன்றெடுத்தேன், இவன் தான் என் மகன் என்றேன். இந்த உலகிற்கெல்லாம் என்னை அறிமுகப்படுத்த தெய்வங்களே, நீங்கள் இருந்திருந்தால் என் மகளுக்கு நிலைமை என்று என்னை பெற்றவள் துடித்திருப்பாள், கத்திருப்பாள். இந்த தினத்தில் உன் மகளுக்கு வந்த நிலைமையை பார்த்தையம்மா. ஆராரிரோ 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 லா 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 லா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா? ஐயோ அம்மா,
ஆசைப்பட்ட எல்லாருமே காசு இருந்தால் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நாம் எல்லோரும் அம்மாவை வாங்க முடியுமா?
ஆயிரம் உதவி உள்ளே தேடி வந்து நின்றாலோ தாய் போலே தாங்க முடியுமா? ஆயிரம் உதவி உள்ளே தேடி வந்து நின்றாலோ தாய் போலே தாங்க முடியுமா? உன்னையும் என்னையும் படைச்சதுங்கே யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா. உன்னையும் என்னையும் படைச்சதுங்கே யாரடா? தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா?
பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பாம். பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்தே பசி அழுவா. பட்டினிய கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பாம். பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்தே பசி அழுவாம். இளவட்டமான பின்னே என்ன தேச்சி குடிக்க வைப்பாம். உச்சி முதல் பாதம் வரை உச்சி கொட்டி மகிழ்ந்திருப்பாம். நெஞ்சிலே நடக்க வைப்பாம், நிலாவ புடிக்க வைப்பாம்.
நெஞ்சிலே நிலைத்திடுவாய், நிலாவை பிடித்திடுவாய்,
நெஞ்சிலே நடக்க வைப்பாம், நிலாவ புடிக்க வைப்பாம். பிச்சி விரலாக கடிப்பாம், பிள்ளைக்கு சோறு கொடுப்பான். என்ன வேண்டும் இனி உனக்கு அன்னை மடியில் சுகம் கிடைக்கும். என்ன வேண்டும் இனி உனக்கு அன்னை மடியில் சுகம் கிடைக்கும். உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாரடா தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா. உன்னையும் என்னையும் படைத்ததுக்கு யாரடா தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயோ அம்மாவை வாங்க முடியுமா?
அம்மாவை வாங்க முடியுமா?
மண்ணில் ஒரு செடி முளைத்தாம், மண்ணுக்கு அது பிரசவந்தாம். என்னை பெற்ற தூடி தூடித்தாய் அன்னைக்கு அது போகமந்தான். மண்ணில் ஒரு செடி முளைத்தாம், மண்ணுக்கு அது பிரசவந்தாம். என்னை பெற்ற தூடி தூடித்தாய் அன்னைக்கு அது முகமந்தாம். சூரியனை சுத்தி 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 வரும் பூமி அம்மா, தன்னை சுத்தி சுத்தி வரும் சுத்தி வரும் பூமி அம்மா. கர்ப்பத்தில் இருந்த என்னை நுட்பமாய் கண்டு ரசித்தார். கர்ப்பத்தில் இருந்த என்னை நுட்பமாய் கண்டு ரசித்தாள். விதையாய் அவள் இருப்பாள், விதை போல் நான் இருப்பேன். பல்லு முளைக்கே நெல்லு முளையே மெல்ல மெல்லதான் கிள்ளி விடும். பல்லு முளைக்கே நெல்லு முளையே மெல்ல மெல்லதான் கிள்ளி விடும். உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாரடா தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா. உன்னையும் என்னையும் படைச்சதிங்கே யாரடா தெய்வம் ஒவ்வொரு வீட்டிலும் இருக்கும் அந்த தாயடா. ஆராரிரோ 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 லா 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 லா. ஐயோ அம்மா
காட்டிராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, இங்கு காவல் காக்க கடவுளை என்று ஒருவரும் இல்லை. காட்டு ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, இங்கு காவல் காக்க கடவுளை என்று ஒருவரும் இல்லை. காட்டு காட்டு மறைத்து கொள்ளும் சுயநலமில்லை, இதுவே நடந்துவிட்ட கால நேரம் தெரிவதுமில்லை. காட்டு காட்டு மறைத்து கொள்ளும் சுயநலமில்லை, இதுவே நடந்துவிட்ட கால நேரம் தெரிவதுமில்லை. காட்டு ராணி கோட்டையிலே கதவுகள் இல்லை, இங்கு காவல் காக்கும் கடவுளை என்று ஒருவரும் இல்லை. மேகம் என்று தன்னை கண்ணீர் மகிழ்ந்தது, போல் கனி வளர்ந்தது. மேகம் என்று தன்னை கண்ணீர் மகிழ்ந்தது, பூமி என்று தாய்மடியில் அமர்ந்து வந்தது. பூமி என்று தாய்மடியில் அமர்ந்து வந்தது. நோயில் உழவுகின்ற மனிதருக்கும் மருந்து தந்தது. உழவுகின்ற மனிதருக்கும் மருந்து தந்தது. காட்டு ராணி கோட்டையிலே. என்ன இது? ஆரம்பத்திலே முப்பரி விழா நடைபெறும் போது தங்கா என்று அண்ணன் உரைத்தார். ஆனால் இப்போது பார்த்தால் நாடெங்கு நிசப்தமாக இருக்கின்றது. நாட்டு மக்கள் முகத்தில் சந்தோஷம் என்பது இல்லையே. சரி, எதற்கு விண்பழப்போம்? அண்ணனை வர என்ன எதுன்னு இப்போது கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அண்ணா,
எங்களுக்கு தாய் வீடு பொதிகை அல்லவாம், அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவாம். செந்தமிழ் தாய் வீடு மதுரை அல்லவாம், அது தேசம் விட்டு இதுதான் விந்தை அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? தென்றலுக்கு தான் வீதி பொதிகை அல்லவா? அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா?
அண்ணா, இது என்ன கோலம் இது?
குணவதி தங்கச்சி, நீ வலது காலை எடுத்து வைத்த வந்த வேலைதான் நம் வீடு வாசலிகளை கூட செல்ல சோலைதான்.
ஐயோ! அண்ணா,
நீ வலது காலை எடுத்து வைத்த வந்த வேலைதான் நம் வீடு வாசலிகளை கூட செல்ல சோலைதான். ஓர் நிமிஷம் கூட நீ என்னுடன் இருந்ததில்லையே, அந்த பிரிவு என்ன சொல்லு கூட அறிந்ததில்லையே. நேற்றல்ல இன்றல்ல வெகு தூரம் விலகாத சொந்தம் தானாக ஏற்பட்ட நான் இன்று ஏன் இந்த பந்தம்? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? தென்றலுக்கு தான் வீதி பொதிகை அல்லவா? அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா? குணவதி,
அண்ணா, ஏன் அழுது கொண்டிருக்கிறீர்கள்?
உள் மனதில் இருக்க கவலை என்ன சொல்லிவிடம்மா, அதை மௌனம் என்ன பூட்டை போட்டு வைப்பதேனம்மா? குணவதி, உள் மனதில் இருக்க கவலை என்ன சொல்லிவிடம்மா, அதை மௌனம் என்ன பூட்டை போட்டு வைப்பதேனம்மா? நேற்றல்ல இன்றல்ல வெகு தூர விலகாத சொந்தம் தானாக ஏற்பட்ட நான் இன்று ஏன் இந்த பந்தம்? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? நான் இன்னும் சொல்லவா சொன்னால் துன்பம் அல்லவா? தென்றலுக்கு தான் வீதி பொதிகை அல்லவா? அது திசை மாறி போவதுதான் புதுமை அல்லவா?
அண்ணா, சிரத்தில் மணிமணி ஏந்தி கருத்தை செங்கலை தாங்கி இந்த நாட்டை அரசாட்சி செய்து கொண்டு வர கனவோடு காத்துக் கொண்ட இந்த உடைப்பது தங்கை. ஆனால் இப்போது பார்த்தால் கரத்தில் திருவட்டை ஏந்தி வீதி வீதியாக சென்று பெற்று எடுத்துக் கொண்டீர்கள். யாரால் என்ன நடந்தது?
சரி, யார் தெரியுமா காரணம்?
யார் அண்ணா?
நம்முடைய அண்ணிதாம காரணம்.
அண்ணா, என்ன உரைக்கின்றீர்கள்? அண்ணியா காரணமா?
ம்
அண்ணா, நாம் இருவரும் பிரிக்க வேண்டிய தாய் தந்தையுடைய முகம் இப்படிதான் இருக்கும் என்று ஒரு நாள் கூட அறியாத பாவிகள் அண்ணா. அப்படி இருக்கும் தாய் தந்தைய குறையை தெரியாமல் இது நாள் வரையில் வளர்த்த ஆளாக்க வந்த அண்ணா அண்ணிதானே. அண்ணிதான் காரணம் என்று உரைக்கிறீர்கள். எந்த வகையில் அண்ணி காரணம்?
தங்கச்சி, வெளிநாட்டு வந்தோடனே அந்நியானவர் அரசு உணவு கொடுத்தேன், பஞ்சனை காய்ச்சி சென்றேன்.
கொடுத்து பஞ்சனையா
மைத்துனான் என்னை கட்டெடுத்தேன், ஒரு முத்துமணி கொடுக்கின்றேன்.
முத்தம்.
என்னை பார்த்தேன், அண்ணி தகத வார்த்தை சொல்லிவிட்டார் அம்மா.
அண்ணா, அண்ணி தான் அப்படி தகாத நடந்து கொண்டா நீங்கள் அவருக்கு நல்லது ஒரு புத்திமதி எடுத்து சொல்ல வேண்டியதானே அண்ணி. இது நாள் வரை உங்களை அண்ணியாக பார்க்கவில்லை, பெற்றெடுத்த தாயாக தான் பார்த்துக் கொண்டு வருகிறோம். தவிர நீங்களே என்னிடத்தில் தகாத நடந்து கொண்டா நாட்டு மக்கள் அனைவருமே தவறாக புரிந்து கொள்வார்கள். அதுவும் நீ அண்ணுடைய மனைவி மாற்றம் தோற்றது வள்ளி என்று விளக்கமாக சொல்ல வேண்டியது அவர்களுக்கு.
ஒருவரே இல்லை, பலவாரி எவ்வளவு சொன்ன அப்படி சொல்லியும் என் வார்த்தை கேட்காமல் அண்ணன் சபை பார்த்து என்னை கட்டெடுத்து முட்டு கொடுக்கிறதில் இது அண்ணன் பார்த்து விட்டார்.
கேட்காம பார்த்து பார்த்து விட்டா
நம்முடைய தம்பிதான் இந்த தவறு செய்கிறான் என்று அவள் வார்த்தை கேட்டு என்னை அடித்து உதத்தி என்னை நாட்டு விட்டு அடித்து விட்டார் அம்மா குணவதி.
கேட்டு ஐயோ ஆரம்பத்திலே முப்பரி விட நடைபெறமா தங்கை என்று சொன்னவுடனே அளவில்லாத சந்தோஷப்பட்டேன். என்னுடைய அண்ணன் சிரத்தில் மணிமணி ஏற்றிக் கொண்டு இந்த பாபன் நாட்டை பவனி வர போகிறாள். ஆயிரம் மணக்கொட்டை கட்டி வைத்திருந்தேன். என் மணக்கொட்டைகளை இடித்து இப்படி மண்கொட்டை யாக இப்படி நடத்தி கூட பார்க்கவில்லையே அண்ணா. முத்திக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோ ஒண்ணுக்குள் ஒன்னாக அண்ணாலே வளர்ந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக. அண்ணா,
குணவதி, செல்வமே,
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒண்ணுக்கு ஒண்ணாக நாம் அன்பாக பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
நான் பாவியில பாவி பெருபாவி ஆகிவிட்டேன். நான் என்ன தவறு செய்த தெரியவில்லை. முத்திக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தங்கை பிறந்து வந்தோ ஒண்ணுக்கு ஒன்னாக அண்ணாலே வளர்ந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாக முத்திக்கு முத்தாக.
செல்வமே, தங்கச்சி குணவதி. தாய் முகம் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, அண்ணன் அண்ணி வளர்த்த பிள்ளை, அன்பான எனது தங்கை செல்வமே.
நீங்கள் அழக்கூடாது. இந்த பாவி நீங்கள் அழுது ஒரு நாள் கூட நான் பார்க்கவில்லை. எதற்காக அந்த மனம் கலங்க வேண்டும்?
தாய் முகம் பார்த்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, அண்ணன் அண்ணி வளர்த்த பிள்ளை, அன்பான எனது தங்கை, ஆசை என்ன கோட்டை கட்டி அன்போடு வாழ்ந்து வந்தோம். குணவதி செல்வமே,
ஆசை என்னும் கோட்டை கட்டி அன்போடு வாழ்ந்து வந்தோம்.
இந்த நாட்டில் இருந்து போல் வாழ்ந்து கொண்டு வருகிறேன் அண்ணா.
ஆசை என்ன கோட்டை கட்டி அன்போடு வாழ்ந்து வந்தோம். ஆசை கோட்டை இடிந்ததம்மா, அன்பு வெள்ள கரைந்ததம்மா, முத்துக்கு முத்தாகே சொத்துக்கு சொத்தாகே, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாகே, அன்பாலே வளர்த்தி வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, முத்துக்கு முத்தாகே.
ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளை கால் மண்டபம் போ நாம கொண்ட சொந்தம் அண்ணா.
ராஜாக்கள் மாளிகையில் நாம் இருவர் சொந்தமடா, நாலுகால் மண்டபத்தில் நாம் இருவர் சொந்தமடா.
நாம் எப்படியெல்லாம் வாழ வேண்டும் என்று மனப்பட்டு கட்டி வைத்திருந்தது அண்ணா, நாட்டை அப்படி வீணாசாக போய்விட்டது அண்ணா. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பம் அண்ணா, நாளை கால் மண்டபம் போ நாம கொண்ட சொந்தம் அண்ணா.
ரோஜா புயிதைகளை போல் மாறாத பாசம் அம்மா. குணவதி,
ரோஜாவின் இதழ்களைப் போல் மாறாத பாசம் அண்ணா.
ரோஜா புயிதைகளை போல் மாறாத பாசம் அம்மா. நூறாண்டு கால வரை வாழ்ந்துகின்ற சொந்தம் அம்மா. முத்திக்கு முத்தாயே, சொத்துக்கு சொத்தாயே, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோ ஒண்ணுக்கு ஒன்னாகே, அன்பாலே வளர்ந்து வந்தோ கண்ணுக்கு கண்ணாகே, முத்திக்கு முத்தாயே. சின்ன தங்கை கடைசி தங்கை செல்லமாய் வளர்ந்த தங்கை துணையின்றி தவிக்குதம்மா, தனிமையில் யாரும் இல்லை.
யாருமில்லாத அனாதையாகி விட்டோம். இந்த பாவிலால் என்ன தவறு செய்தோம் தெரியவில்லை.
சின்ன தங்கை கடைசி தங்கை செல்லமாய் வளர்ந்த தங்கை துணையின்றி தவிக்குதம்மா, தனிமையில் யாரும் இல்லை.
தாயார்
தாயாரி வளர்த்த பிள்ளை தனிமையில் தவிக்குதம்மா.
தாயார்கள் வளர்த்த பிள்ளை தனிமையில் தவிக்குதம்மா.
தாயாரி வளர்த்த பிள்ளை தனிமையில் தவிக்குதம்மா. தங்கமே நீ அழுதால் அண்ணன் மனோ தாங்கும் அம்மா. முத்திக்கு முத்தாயே, சொத்துக்கு சொத்தாயே, அண்ணன் தங்கை பிறந்து வந்தோ ஒன்றுக்கு ஒன்னாகே, அன்பாலே வளர்ந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாகே, முத்துக்கு முத்தாகே. தங்கச்சி,
உடன் பிறந்த அண்ணனை இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டார் என்று ஒரு பொழுது வழக்கலங்க வேண்டும் அண்ணா. உடன் பிறந்த தங்கை நான் இருக்கின்றேன். இப்போது புறப்பட்டு போகிற நீதிமன்றம் நீதிமன்றம் சென்று உனக்காக நீதி கேட்டு வருவார்கள். இதே இடத்தில் வருகிறேன் அண்ணா.
ஐயோ தங்கச்சி, ஆமாங்க, இத பாருமா, நான் யாருமா?
ஏனண்ணா
நானும் ஆண்மகனை பிறந்தவன். அந்த நீதிமன்றத்தில் உன் அண்ணனுக்கு நீதி கிடைக்கவில்லை. நீ சென்று எனக்காக நீதி கேட்டால் உனக்கு நீதி கிடைக்குமா?
ஏன் கிடைக்காது?
இல்லை நீதி வழங்குவார்களா?
ஏன் வழங்க மாட்டார்கள்?
உனக்கு அங்கே அவமானம் தான் நேரும்.
போதெடுத்துக்கண்ணா, உனக்காக எத்தனை அவமானங்களை தாங்கிக் கொள்வதற்கு தயாராக இருக்கின்றேன். நான் யாரிடத்தில் நீதி கேட்க செல்கிறேன்? உடன் பிறந்த அண்ணனிடத்தில் தானே நீதி கேட்க செல்கிறேன். நான் கேட்டால் உடைய வார்த்தைக்கு மறு வார்த்தை உரைக்கவே மாட்டார். எப்படி அந்த நீதியை மாற்றி அமைக்க வேண்டும் என்னுடைய ஆசை வருகிறேன் அண்ணா.
ஐயோ சொல்றது கேளு போகாதுமா. இத பாருமா, சின்ன சிறு வயதிலிருந்து இந்த அண்ணன் எதை சொன்னாலும் கேட்டிருக்காரு. அண்ணன் வார்த்தை தட்டி கழித்திருக்காயா?
என்னடா இப்படி திடீர்னு கேட்டு விட்டீர்கள்? உன்னுடைய வார்த்தைக்கு நான் எப்போது நான் மறு வார்த்தை பேசிருக்கிறேன்? இப்போது நான் பேசுவதற்கு நீ எதை சொன்னாலும் உன்னுடைய வார்த்தைக்கு நான் கட்டுப்பட்டு தான் நான் வாழ்ந்து கொண்டு வருகிறேன். அதே போன்று ஒவ்வொரு விஷயமும் இப்போது நான் கேட்டு தெரிந்து கொள்கிறேன். சொல்லுங்கள் அண்ணா.
ஆகட்டுமா?
அண்ணா
இத பாருமா, இந்த உலகத்திற்கும் யாரும் நம்பாதுமா. ஏனென்றால் ஒருவர் கூட நல்லவர் கிடையாது.
அண்ணா,
ஆனால் இந்த உலகத்திலே தங்கச்சிரியும் கற்புக்கரசை வாழ்ந்தால் அதுவே இந்த அண்ணனுக்கு போதுமா தங்கச்சி.
ஐயோ பாவிகளும் பெரும் பாவி ஆகிவிட்டோமே அண்ணா. ஆரம்பத்தில் நல்லதொரு நாட்டு இளவரசரை பார்த்து திருமணம் செய்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று தங்கா என்று ஆசை கொண்டீர்களே, உங்கள் ஆசை வினாசைக்கு போய்விட்டது. செய்யாத குற்றத்திற்காக பெரிய அண்ணன் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை எனக்கு கொடுத்து விட்டார். இனி உன்னுடைய திருமணத்தை நான் எப்படி நடத்தி பார்ப்பேன் அம்மா? ஆகையால் இந்த நாட்டில் யாருமே நம்ப வேண்டாம். என் தங்கை கற்புக்கரசி போல் வாழ வேண்டும் என்று உரைக்கின்றீர்களே அண்ணா, அதுதான் உங்கள் ஆசை என்றார். உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுகிறேன் அண்ணா.
அது போதுமா, அது போதும் தங்கச்சி. இருந்தாலும் நாம் இருவர் பேசுகிறது அந்த பாவி பார்த்தால் மீண்டும் வருவான், அண்ணனுக்கு கிடைக்கும். ஆனால் இந்த அண்ணனை மறந்து விடுமா?
ஐயோ
எங்கேயாவது பாருமா தங்கச்சி.
ஐயோ இது என்ன கொடுமை அம்மா? நாங்கள் யாருக்கு என்ன பாவத்தை செய்தோம்? யாருக்கு என்ன தீங்கு விளைவித்தோம்? யார் கூடிய நாங்கள் கெடுத்தோம் அம்மா? நாடாள வேண்டிய அண்ணன் கரைத்த திருவோட்டை ஏந்தி செய்யாத குற்றத்திற்காக வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கின்றாரே. நான் பிறக்கும் போது என்னுடைய தாய் தந்தையுடைய முகத்தை கூட நான் பார்த்து வளரவில்லை. என்னுடைய இரு அண்ணனுடைய முகத்தை பார்த்துதான் இந்த பாவியாகப்பட்டவள் வளர்ந்து. அப்படி இருக்கும்போது என்றென்றும் என்னை விட்டு பிரியாதவர் இன்று என்னை விட்டு பிரிந்து செல்லுகிறாரே அண்ணா. உங்களுக்கே இந்த நிலை என்றார், உன் தங்கைக்கு என்ன நிலையோ? உங்களை பிரிந்து மட்டும் இந்த நாட்டில் நான் வாழ்ந்து விடுவானா என்ன? கூடாது அண்ணா. உங்களை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து மீண்டும் இந்த நாட்டில் வாழ வைப்பது கடமையாகும் அண்ணா. உங்களை தேடிக்கொண்டு வருகிறேன் அண்ணா. அண்ணமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அண்ணாவே, உள்ளமில்லை அண்ணாவே. அண்ணா, உங்க பாவி
அன்னமிட்ட கைகளுக்கு அன்பு செய்த கண்களுக்கு உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அண்ணலே, உள்ளமில்லை அண்ணலே.
அண்ணமிட்ட கைகளுக்கு, அன்பு செய்த கண்களுக்கு, உன்னை விட்டு போவதற்கு உள்ளமில்லை அண்ணாவே, உள்ளமில்லை அண்ணாவே. தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரடுக்க, தாய் வழி நீ நடக்க, தந்தை வழி பேரடுக்க, நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை அண்ணனே, நான் அதை பார்த்திருக்க நேரமில்லை. அண்ணமிட்ட கைகளுக்கு.